சரவண பவ வேலிருக்க வினை இல்லை மயில் இருக்க பயமும் இல்லை இன்று இரவுக்குள் ஒரு நற்செய்தியை நீ கேட்பாய் இன்ப அதிர்ச்சி உனக்கு காத்துள்ளது என் குழந்தையே என் லீலைகள் உன் வாழ்க்கையில் எந்த வகையிலும் ஊடுருவும் அதை இதுதான் என்று உன்னால் யோசிக்க முடியாததாய் ஆச்சரியமுடையதாய் அமைத்து உன் வாழ்க்கைக்கு உன் தந்தையான நான் கொடுப்பேன் இப்போது தளர்ந்து நம்பிக்கையற்று திடமில்லாமல் எனக்கு என்ன செய்தீர்கள் என்று கேட்கும் அளவிற்கு உன் புத்தியும் மனமும் குழம்பி சஞ்சலமாகி உள்ளது சிறிது நாளில் அது உனக்கு தெளிவு பெறும் நீ கவலை கொள்ளாதே உன்னை விட்டு உன் தந்தையான நான் எங்கும் செல்ல மாட்டேன் உறுதியோடு கேள் என் மீது நம்பிக்கை உனக்கு முழு அளவில் இருந்தால் நீ பொறுமை காக்க வேண்டும் என்னை ஏன் கைவிட்டீர்கள் என கேட்டு உன் அருகில் நான் இருக்கும் நீ தூர விலகிச் செல்லாதே என்னை நீ அணுகுவதற்கு விசேஷமான வழிமுறைகள் ஏதும் இல்லை நாம் தாயை எப்படி அணுகுவோம் இதே போல ஒரு கேள்வி கேட்பது மடத்தனமானது அன்பு என்ன என்று குழந்தை உணர்வதற்கு வெகு நாட்களுக்கு முன்னதாகவே தாய் தன் குழந்தைகள் மீது அன்பை பொழிந்து வருகிறாள் அதேபோல நானும் என் குழந்தைகளின் மீது அன்பை பொழியும் ஒரு கண்ணுக்கு தெரியாத அன்னையின் பாத்திரத்தை ஏற்று முற்பிரவிகளிலிருந்தே தொடர்ந்து தம் பக்தர்களாகிய குழந்தைகளின் மீது அன்பை பொழிந்து கொண்டிருக்கிறேன் ஆனால் அவர்கள் இப்போது என்னை எப்படி அணுகுவது அவர்கள் என்னை அணுக வேண்டும் என மனப்பூர்வமாக விரும்ப வேண்டும் உடனே அணுகுமுறை துவங்கிவிடும் அக்கணத்திலிருந்தே அவர்கள் நிலைமையில் முன்னேற்றம் ஆரம்பமாகிவிடும் அவர்கள் மேலும் மேலும் உற்சாகம் அடைய முடியும் மேன்மேலும் பலனும் அடைய முடியும் வாழ்க்கையில் நீ செய்த தவறுகள் உனக்கு வழிகளை கொடுத்துள்ளன நீ உன் தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்ட அனுபவங்களை மனதில் கொண்டு மீண்டும் இது போன்ற ஒரு தவறை எந்த சூழ்நிலையிலும் செய்யாமல் இரு வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் உணர்ச்சி வசப்படுதல் ஆகியவைகளால் உனக்கு எந்த வகையிலும் உதவி செய்யாது நீ வாழ்க்கையில் இவற்றை கடந்து எவ்வாறு முன்னோக்கி செல்வது என்பதை குறித்து சிந்தித்து செயல்படு அதற்காக தேவையில்லாத வழியில் செயல்பட நினைக்காதே குறுக்கு புத்தி சுயநலமானது விரைவில் துன்பத்தை தரக்கூடியது குறுக்கு புத்தி இல்லாமலும் கள்ளம் கபடமற்ற நிலை முட்டாள்தனம் இல்லாமலும் இருக்க வேண்டும் நீ புத்திசாலியாகவும் கள்ளம் கபடமற்றவராகவும் மனித தன்மையோடு கூடிய கூர்மையான புத்தியோடும் இருக்க வேண்டும் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுகிறேன் தங்கமே நீ நிச்சயம் தடைகளைத் தகர்த்து வெற்றியடைவாய் இது உன் தந்தையான என்னுடைய சத்திய வாக்கு உன் அம்மா அப்பாவாகிய நான் உன்னோடு இருக்கிறேன் என் உன்னை நான் பாதுகாத்து கொண்டே இருப்பேன் நல்லதே போகிறது என் தங்கமே கடல் அலை போல ஆயிரம் துன்பங்கள் உனக்கு வந்தாலும் உன் தந்தையான நான் உன்னை கரை சேர்ப்பேன் என்ற நம்பிக்கை உனக்கு முழுமையாக இருக்கிறதல்லவா பிறகு உன் தந்தையான நான் உன்னை எப்படி கைவிடுவேன் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும் உன் பாதையில் நீ உறுதியாக இரு உன் மீது நம்பிக்கை வை உன் மீது நீ வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே நீ என் மீது வைக்கின்ற நம்பிக்கையாகும் என்னால் எதுவும் முடியும் என்று சொல் நிச்சயம் அது முடியும் காரணம் உன்னில் இருப்பது நீ அல்ல உன் தந்தையான நான் உன் குளம் தலைக்க குடும்பம் செழிக்க உன் தந்தையான நான் உனக்கு எப்போதும் துணையாக இருப்பேன் தான் என்ற அகம்பாவத்தை விடுத்து கருணை மன்னிக்கும் தன்மை சேவை மனப்பான்மை அகிம்சை போன்ற தெய்வீக குணங்களை ஒருவர் தமக்குள் கொண்டு வர முடிந்தால் நான் உன்னுடனேயே இருந்து உன்னை வழிநடத்தி அழைத்துச் செல்வேன் உன் மனதில் தோன்றிய கவலைகளாலும் நீ அடைந்த துன்பங்களாலும் எதிர்காலத்தைப் பற்றிய பயம் உன் உடல் கட்டுக்கோப்பை இழந்து வாடி மெலிந்து கண்களில் ஒளியில்லாமல் நீங்கி இருப்பதை பார்த்து நான் நெஞ்சம் முடைந்தேன் நான் உனக்கு என்னை வெளிப்படுத்தி கொண்டு ஒவ்வொரு நிகழ்விலும் உன்னோடு இருப்பதை உறுதிப்படுத்திக் கொண்டே இருந்தேன் இப்போதும் அப்படித்தான் இருக்கிறேன் ஆனால் என்னை காணவில்லை என்றும் உன்னை கைவிட்டு எங்கோ மறைந்து கொண்டேன் என்றும் மனதிற்குள் நினைத்துக்கொண்டு கொண்டு என் மீது நீ வெறுப்பு காட்டுகிறாய் நீ என்னை பற்றி நினைத்து இருக்கும் அதே வேளையில் நீ சற்றும் எதிர்பாராமல் உன் முன்னால் வந்து நிற்கும் எந்த வண்டியிலாவது என் சித்திர ரூபத்தை கண்டுவிட்ட மகிழ்ச்சியை நீ எப்படியெல்லாம் கொண்டாடி மகிழ்வாய் அப்படிப்பட்ட நீயாயென்று இந்த நிலைமையில் இருப்பது உன்னை நான் இந்த கோலத்திலா பார்க்க வேண்டும் என் மனம் உடைகிறது குழந்தையே சாதுக்கள் மூலமாகவும் ஞானிகளின் மூலமாகவும் மனதை இலகுவாக்கிக்கொள் கொள் சமநிலைப்படுத்த பற்று நீக்கு என்றெல்லாம் எடுத்துச் சொன்னேன் ஆனால் நீயோ அதை காது கொடுத்தும் கேட்கவில்லை நீ தாழ்ந்திருந்த போது உன்னை நான் காப்பாற்றினேன் நீ என்னை உதாசீனப்படுத்தவில்லை உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உயர்வாக வைத்து காத்தேன் நான் இன்னொருவர் ரூபத்திலும் இருப்பேன் என்பதை உணர்ந்து பிறரை உன் நாவினால் புண்படுத்தாமல் இருந்தாய் ஆனால் சமீப காலமாக நீ எப்போதும் சண்டை போடுகிறாய் நீ கவலைப்படாதே குழந்தையே யாரிடமும் எதற்காகவும் கோபத்தை மட்டும் காட்டிவிடாதே உன்னோடு உன் தந்தையான நான் இருக்கிறேன் உன்னை எந்த தீமையும் தீண்ட விடாமல் நான் பார்த்து கொள்வேன் என் குழந்தைகளை நான் ஒருபோதும் எந்த சூழலிலும் கைவிட மாட்டேன் தேவர்களும் பிறப்பெடுக்க விரும்பும் மானிட பிறப்பில் செய்வதற்கு எத்தனையோ இருக்கிறது ஆனால் இது தெரியாமல் மாயையில் திளைத்து பொறாமை கோபம் துவேசம் உதாசீனப்படுத்துதல் போன்ற செயல்களில் நாம் உழன்று இருக்கிறோம் எதற்காக இந்த மனித ஜென்மம் எடுத்திருக்கிறோம் என்று நீ அடிக்கடி புலம்புகிறாய் அல்லவா பல வகையில் தவறி ஓடும் மனதை என் மீது வைத்து கவலையில்லாமல் நீ இரு தவறிய உன் மனதை எனக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்றால் முதலில் உன் மனதை நீயே கட்டுப்படுத்தி அதற்குப் பிறகு எனக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும் உன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் அது பூரண விசுவாசத்தோடு செய்யப்படும் பூஜை பஜனை பாராயணம் சத்சங்கம் மூலமாக மட்டுமே முடியும் கலியுகத்தில் நாமஸ்மரணை மட்டும் போதும் என்கிறேன் நான் கண்மூடித்தனமாக இல்லாமல் என் பக்தர்களாக இருக்கிறீர்கள் என்பதை நினைத்து கவனத்தோடு மனதை ஒருமுகப்படுத்தி கொண்டு என் நாமத்தை ஸ்மரணை செய்தால் அதுபோதும் உனக்கு நடக்கட்டும் என் தந்தையை நான் நம்புகிறேன் என்கிறாய் நீ ஆனால் நானோ நீ நம்பினால் நடக்கும் என்பதை உனக்கு உறுதியாக சொல்கிறேன் நான் தரும் அருளானது அக்ஷய பாத்திரத்திலிருந்து அல்ல அள்ள குறையாதது போன்றதாக இருக்கும் நீ என்னிடம் வைக்கும் நம்பிக்கையே உனக்கான உயர்வினை தரும் வாழ்வில் எதையெல்லாம் நிரந்தரம் என நீ நினைத்து கொண்டு இருந்தாயோ அவையெல்லாம் நிதர்சனமில்லாத பொய்கள் என்பதை புரிந்து கொள்ளவே சோதனைகள் தரப்பட்டன யாரை நம்பி உன் உடைமைகளை ஜாமீன் கொடுத்தாயோ அவர்கள் உண்மையில்லாதவர்கள் என்பதை உணர்த்தவே பிரச்சனையில் உன்னை நான் சிக்க வைக்க அனுமதித்தேன் அடுத்தவர்களால் உனக்கு ஒருபோதும் நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுய ரூபத்தை உனக்கு நான் வெளிப்படுத்தினேன் ஆனால் நீயோ வெகுளியாக இருந்துவிட்டாய் உனது அன்பு குணத்தை அப்பாவித்தனத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள் பொருளையும் நம்பிக்கையையும் நீ இழந்துவிட்டாய் அவமானமும் பட்டாய் ஆனால் அந்த கெட்ட காலங்களை நீ நினைத்துக்கூட பார்க்காதே அவையெல்லாம் பஞ்சமெத்தையில் உனக்காக வைக்கப்பட்ட முட்களைப் போல குத்தி கொண்டு இருந்தவை இனி வருவது எல்லாமே உனக்கு வசந்த காலங்கள் இதோ நான் உன் வலது கையை பிடித்து தூக்கி நிறுத்தினேன் இந்த உலகில் என்னை விட உனக்கு உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பொய்யான உறவுகளை உன்னிடமிருந்து நான் விலக்கி வைத்தேன் என் குழந்தை ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக செய்தேன் ஆனந்தமே பிரம்மம் என்பதை நீ உணர்ந்து கொள்வதற்காக செய்தேன் ஆனந்தம் என்பது மனம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது வருகிறது மன மகிழ்ச்சி எப்போது வருகிறது தெரியுமா உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகு வருகிறது அதனால் உன் கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக வைத்துக்கொள்ளவே கொள்ளவே இவ்வளவு நேரமும் உன் தந்தையானன் நான் முயன்று கொண்டு இருக்கிறேன் வாழும் நாட்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று என்றைக்காவது நீ யோசித்து இருக்கிறாயா அப்படி நீ யோசிக்க ஆரம்பித்தால் உன் வாழ்க்கையில் வெறுப்பையும் வெறுமையையும் உணர்ந்திருக்க மாட்டாய் வாழ்க்கையில் நினைத்தது எல்லாம் கிடைத்துவிட்டால் உன் வாழ்க்கையின் சுவை எப்படி இருக்கும் என்று யோசித்து பார் நீ நினைப்பவையெல்லாம் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும் அவைகள் எல்லாம் உன் வசம் கிடைத்தால் நீ திருப்தி அடைவாய் ஆனால் உன்னைச் சுற்றியுள்ளவர்களுக்கு அது பாதகமாக இருக்கும் என்ற யோசனையே உனக்கு வராது நீ என்று உன் விருப்பங்கள் உன் கனவு உன் ஆசை லட்சியம் என்று வாழ்ந்தால் சுயநலமாய் நீ மட்டும்தான் உன் வாழ்க்கையில் ஒத்தையாக இருப்பாய் ஓசையில்லாத இசை கருவி போல முதலில் ஏன் இப்படி என்னை படைத்தொள்ளீர்கள் என்று என்னிடம் நீ முறையிடுவதை நிறுத்து உன்னிடம் நிறைய திறமைகள் உள்ளது ஆனால் அதை செயல்படுத்த தெரியவில்லை வாழ்க்கையில் உள்ள கஷ்டம் என்ற ஒன்றையே நினைத்து அதில் தேங்கி நின்று முன்னேறாமல் சோம்பேறியாக இருந்தால் வாழ்க்கையில் நீ நின்று கொண்டேதான் இருப்பாய் நேரங்கள் நிமிடங்கள் போய்கொண்டேதான் இருக்கும் வாழ்க்கையில் முதலில் உனக்கு எது தேவையுள்ளது எது தேவையில்லாதது என்று பட்டு எல்லிடு தேவையுள்ளவற்றை முன்னே நிறுத்து அதற்கான முக்கியத்துவத்தை கொடு அதற்காக உழைத்து போராடு நிச்சயம் எல்லா விஷயத்திலும் நீ முக்கியமாக திகழ்வாய் உன்னோடு நான் என்ற உன் தந்தை இருக்கிறேன் என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் உனக்கு எப்போதும் உண்டு என் குழந்தையை